Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தான் பங்கேற்கும் திருமணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் அளிக்கும் பரிசுகள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. சுப நிகழ்ச்சிகளுக்கு மங்களகரமாக பரிசளிக்க வேண்டும் என்பதால் இயற்கை விவசாயிகளிடம் மஞ்சளை வாங்கி அரைத்து அதனை பாட்டிலில் அடைத்து பரிசளிப்பதை அவர் வழக்கமாக வைத்திருப்பதாக கூறப்படுகிறது.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.